அடுத்தது உயரம், ஷோல்டர், மார்பு சுற்றளவு, அடுத்தபடியாக வந்து இடுப்பு சுற்றளவு. இதில் முக்கியமாக வந்து சுடியில் மிக முக்கியமான ஒரு அளவு அப்படின்னா பேண்ட் ஆனாலும் சரி டாப் ஆனாலும் சரி சீட் அளவு, சரிங்களா? அடுத்தது ஆம்கோல். இதுக்கு அடுத்தபடியாக வந்து back neck, front neck. So இத்தனை அளவுகள் நமக்கு சுடிக்கு தேவைப்படும். இதில் வந்து நமக்கு இந்த சார்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா சார்ட் வந்து நாற்பது இன்ச்சு பக்கம் இருக்கும். ஆனால் நமக்கு கேமரா கவர் ஆகிறது ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு இன்ச்சு வரைக்கும் கவர் ஆகுது. ஸோ வந்து நான் ஒரு முப்பத்தாறு இன்ச்சுக்கு நான் உயரம் எடுக்க போகிறேன், சரிங்களா? உயரம் முப்பத்தி ஆறு இன்ச்சு. அடுத்தது ஷோல்டர் பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர் எடுக்கிறோம். ஸோ இந்த ஷோல்டர் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா எல்லாம் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எடுக்க போகிறோம். எப்படி ஷோல்டர் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஃபார்முலாவை இன்னும் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் எடுக்க போகிறோம். இது demo கிளாஸ்ன்றதுனால நான் டைரெக்டாக ஒரு கட்டிங் நம்ம எப்படி போடணும் சாதாரணமாக அப்படின்றத இந்த கிளாஸில் எடுக்கிறேன். மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவு. இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பளவு நம்ம எடுத்துக்க போகிறோம். சீட்டு வந்து இடுப்பளவுக்கும் சீட்டுக்கும் ஒரு ஆறு இன்ச்சு டிஃப்ரெண்ட்ல இருக்கும். அப்போ முப்பத்தி எட்டு இன்ச்சு வந்து நம்ம சீட்டு அளவு எடுக்கிறோம். ஆம்கோல் ஒன்பது இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு, பேக் நெக்கு ஒரு ஆறு, ஃப்ரண்ட் நெக்கு ஒரு ஆறு இன்ச்சு எடுக்க போகிறோம். இப்போ அளவுகள் உங்களுக்கு தெரியுதுங்களா? கேட்குதுங்களா? லைன்ல இருக்கீங்களா?
கேக்குதுங்க சார்.
ஓ ஓகேம்மா ஓகேம்மா.
கேக்குதுங்க சார்.
இப்போ முதல்ல வந்து இப்போ நான் மார்க்கிங் பண்ண போறேன் பாருங்க. மேலே டேப் வச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எப்போ மார்க் பண்ணாலும் இந்த உயரத்தை வந்து டைரக்டாக ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிடணும். முப்பது முப்பத்தி ஆறு இன்ச்சு உயரம் அப்படின்னா மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு எடுத்துக்கிறோம். உயரம் வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு இன்ச்சு உயரம் பிளஸ் கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒன்று இல்லைன்னா ஒன்னே கால் இன்ச்சு உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்க எடுத்துக்கலாம். அப்போ ஒரு இன்ச்சு நான் சேர்த்து வச்சுக்கிறேன். ஓகேவா?
அடுத்தது இப்போ நீங்கள் எப்பவுமே வந்து ஒரு மார்க்கிங் அளவு எடுக்கும்போது மார்பு சுற்றளவு கிட்ட ஹைட்டு எவ்வளோ அப்படின்றத ஃபர்ஸ்ட் சுடியில் எடுக்கும்போது ஹைட்டு நீங்கள் மார்க் பண்ணிடணும். அடுத்து இடுப்பு அளவு, நீங்கள் எடுத்த அளவு ஒருவேளை பதிமூணோ இல்லை பதினாலோ என்ன அளவு எடுத்திருப்பீங்களோ அந்த அளவையும் நீங்கள் குறித்து வச்சுக்கணும். அடுத்தது சீட்டு ஒரு பத்தொன்பது இல்லைன்னா இருபது இன்ச்சு இந்த மாதிரி நீங்கள் அளவு எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அளவை மார்க் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ இதில் எடுத்திருக்கிறபடி இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா டைரெக்டாக அளவுக்குள்ள மார்க் பண்ணிக்க போகிறேன். மேலே ஸ்டிச்சிங் விட்டுருங்க. இடுப்பளவு வந்து பதிமூணு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். நம்ம ஒரு ஆளை நிற்க வச்சு அளவு எடுத்தோம்னா மேலே ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் நீங்கள் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு மார்க் பண்ணும்போது மேலே ஷோல்டர்ஸ் ஜாயிண்ட்டுக்காக ஹாஃப் இன்ச்சு விட்டுறணும். அதிலிருந்து இடுப்பினுடைய உயரம் பதிமூணு இன்ச்சுக்கு எடுத்துடணும். அதிலிருந்து அடுத்தபடியாக வந்து என்ன பண்ணுறீங்க, ஷீட்னுடைய அளவு. இப்போ சைடு ஜாயிண்ட் வருது இல்லைங்களா, சைடு ஓப்பன் வருது இல்லைங்களா, சைடு அதாவது ஸ்பிளிட் ஓப்பன் இருக்கு இல்லைங்களா,
ஆமாங்க சார்.
அந்த ஸ்பிளிட் ஓப்பன் வர்ற இடத்துல தான் நம்ம சீட்டினுடைய அளவை எடுக்கிறோம். ஸோ அப்போ அது இருபது இன்ச்சு நம்ம எடுத்திருப்போம், அந்த இருபது இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். சரிங்களா?
Okay sir.
So இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ண பின்னாடி நம்ம செய்ய வேண்டிய வேலை ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அளவுகளை டைரெக்டாக லைன் போட்டுக்கோங்க.
ஓகே.
ஸோ இடுப்பளவு முதல்ல நான் வந்து மார்க் பண்ணுறேன். சீட் அளவு அதே மாதிரி மார்க் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு எல் ஸ்கேல் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கடைகளில் த்ரெட் கடையில் வந்து தாராளமாக கிடைக்குது. நீங்கள் அதை வந்து எடுத்து வாங்கி வச்சுக்கலன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அளவுகளெல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தபடியாக உயரம் இருக்கிற இடத்த வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். நம்ம மடித்து தைக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விட்டுருக்கிறோம், அந்த இடத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டர் நம்ம பதினஞ்சு இன்ச்சு எடுத்துருக்கிறோமா, அந்த பதினஞ்சு இன்ச்சே வந்து இந்த இடத்துல ரெண்டா டிவைட் பண்ணிங்களா பதினஞ்சு டிவைடட் பை டூ அப்படின்னா ஏழரை இன்ச்சுங்களா?
ஆமாம் சார்.
அந்த ஏழரை இன்ச்சு இடத்துல நீங்க ஒரு மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா?
இப்போ பேக் நெக்கு மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் ஆறு இன்ச்சு தான் வச்சிருக்கிறோம். அப்போ அந்த ஆறு இன்ச்சை வந்து நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ பிடிச்சி தைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கால் இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த கண்ணாடி ஸ்கேல் வந்து கிளியராக தெரியணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நான் இந்த மாதிரி ஸ்கேல் தான் யூஸ் பண்ணுவேன். கட்டிங்க்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கேல் வந்து எல் ஸ்கேல் யூஸ் பண்ணுவேன். பட் நமக்கு அளவு தெரியாமல் போகும் இல்லைங்களா, அதனால வந்து கண்ணாடி ஸ்கேல் யூஸ் பண்ணுறேன். அடுத்தது இப்போ இந்த ஆறு இன்ச்சுன்றதுனால கழுத்துக்கிட்ட நம்ம கரெக்டாகவே மார்க் பண்ணிக்கலாம், மார்க் பண்ணி வச்சுக்கலாம். பொதுவாக இந்த ஷோல்டர் வந்து நார்மல் கட்டிங் பண்ணும்போது இப்போ நீங்கள் எல்லாம் நம்மளுடைய சேனல் பார்த்துருக்கவங்க தான், புதுசாக யாரும் இல்லை. அப்போ ஷோல்டர் கணக்கீடு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வைக்கிற ஒவ்வொரு இன்ச்சுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஷோல்டரில் பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர் ரெண்டாக டிவைட் பண்ணி ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த ஏழரை இன்ச்சில் ஒவ்வொரு இன்ச்சுக்கும் கால் கால் இன்ச்சு கணக்கு போட்டிங்கன்னா இப்போ ஆறு இன்ச்சு இருக்கு, ஒன்று காலு. அதே மாதிரி ஒவ்வொரு இன்ச்சுக்கும் நீங்கள் எத்தனை டீப் வைக்கிறீங்களோ அத்தனைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கால்குலேஷன் போட்டுக்கோங்க. இப்போ டோட்டலாக ஆறு இன்ச்சுக்கு நம்ம கால் கால் இன்ச்சு மைனஸ் பண்ணணும் இதில். அப்போ ஒன்றரை இன்ச்சு ஆகுங்களா?
ஆமாம் சார்.
அந்த ஒன்றரை இன்ச்சு இதில் வந்து நீங்கள் மைனஸ் பண்ண ஏழரைல ஒன்றரை இன்ச்சு போயிடுச்சுன்னா மீதி நமக்கு இங்கே எவ்வளோ இருக்கும், ஆறு இன்ச்சு இருக்குமா? ஸோ அந்த ஆறு இன்ச்சு வந்து நீங்கள் ஷோல்டருடைய அளவு, இப்போ கஸ்டமர் உங்ககிட்ட கேட்பாங்க, ஷோல்டர் வந்து எனக்கு ரெண்டரை இன்ச்சு வேணும், ரெண்டே கால் வேணும், ரெண்டே முக்கால் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர் நீங்கள் டிசைட் பண்ணிட்டு மீதி இருக்கிறது கழுத்தினுடைய அகலமாக நீங்கள் வச்சுக்கலாம். புரியுதுங்களா?
புரியுது சார்.
ஸோ அப்போ முதல்ல வந்து இங்கே ஆறு இன்ச்சில் என்ன பண்ணுறோம், கழுத்தை டிசைட் பண்ணுறோம். இங்கே நம்ம என்ன பண்ண போறோம்னா கழுத்து நார்மல் சுடிக்கெல்லாம் வந்து மினிமம் ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் இருக்கணும், ரெண்டே முக்கால் வரைக்கும் இருக்கலாம். புரியுதுங்களா?
புரியுது சார்.
ரெடி அளவு ரெண்டே முக்கால் வரைக்கும் இருக்கலாம். கழுத்து சின்ன கழுத்து அப்படின்றதுனால ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். பிளஸ் ஸ்டிச்சிங்காக முக்கால் இன்ச்சு, அப்போ மூணே கால் இன்ச்சு நம்ம இதுல எடுக்க போறோம். புரியுதுங்களா?
புரியுது சார்.
மீதி இருக்கிறது கழுத்து. அப்ப இங்க கழுத்து எவ்வளவு இருக்குன்னு பார்த்தோம்னா நமக்கு ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குங்களா? ஆறு இன்ச்சுல மூணே கால் போயிடுச்சுன்னா மீதி ரெண்டே முக்கால் இருக்குமா?
கேக்குதுங்களா?
ஆமா சார்.
ஒருத்தர் யாராவது கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்கம்மா.
ஆ இருக்கு சார்.
அப்ப அந்த ரெண்டே முக்காலோட பிளஸ் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க அதே அளவு கூட வைக்கலாம். பட் கழுத்து நல்லா ஷேப் வரணும் அப்படின்னா கால் இன்ச்சு சேர்த்து வைங்க, நல்லா இருக்கும். இங்க வந்து நான் கால் இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்றேன். இப்போ என்ன பண்ணலாம், இந்த அளவை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஒரு சுடி வந்து எப்பவுமே ஷோல்டர் ஸ்லோப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். ஓகேவா?
Okay sir.
அந்த அந்த ஷோல்டர் ஸ்லோப்பு ஸ்டாண்டர்டா முக்கால் இன்ச்சு எடுத்துக்கோங்க.
சரிங்க சார்.
இங்க ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணோமா,
ஓகே சார்.
இந்த மார்க் பண்ண இடத்துல முக்கால் இன்ச்சு ஷோல்டர் ஸ்லோப் கொடுங்க. அது கொடுத்த பின்னாடி டைரக்டா இந்த கழுத்தினுடைய பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணிருக்கிறோமா,
ஆமா சார்.
அந்த இடத்துக்கு ஸ்ட்ரைட்டா ஒரு லைன் போட்டுக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கதான் முக்கால் இன்ச்சு கொடுத்துருக்குறோம்.
சார், ஷோல்டர் ஸ்லோப் எதுக்கு சார் கொடுக்குறோம் சுடிதாருக்கு?
என்னம்மா
ஸ்லோப்பு எதுக்காக கொடுக்குறோம் சார்?
ஸ்லோப்பு கொடுத்தா உங்களுக்கு வந்து சைட்ல இறங்குற வாய்ப்புகள் இருக்காது. இப்ப சோல்டர் இறங்குற ப்ராப்ளம் வராது
ஓகே சார்.
சுடியில வந்து. அதுக்காக தான் மெயினா நம்ம கொடுப்போம்.
சார், இப்போ ஒவ்வொரு சுடிதார் ஒவ்வொரு சுடிதார் தைச்சோம்னா அந்த ஸ்லோப் கொடுக்கறது மட்டும் தனியாக இப்படி மேலே தூக்கிட்டு இருக்குதுல்ல சார், அதுக்கான காரணம் என்ன சார்?
ஆ ஸோ தனியாக தூக்குது அப்படின்னா நீங்க சரியானபடி கழுத்தினுடைய அகலமும் இந்த சோல்டருடைய பாயிண்ட்டையும் நீங்க கரெக்டா வைக்கலன்னு அர்த்தம்.
Okay sir.
அதே மாதிரி ஆம்கோல் கிட்ட வரக்கூடிய ரிங்கிள்ஸை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். அது கண்ட்ரோல் பண்ணாம நாம என்ன பண்ணுவோம், இங்க ஆறு இன்ச்சு இருக்கு, டைரக்டா அப்படியே ஆறு இன்ச்சு இறக்கி வச்சிருப்போம்.
ம் ம். ஆமாம் சார்.
ஸோ அந்த மாதிரி செய்யாம இப்ப என்ன பண்றோம், இந்த மாதிரி ஸ்லாப் கொடுத்துட்டோமா,
ம்
அது கொடுத்த பின்னாடி இப்போ செஸ்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். செஸ்ட் முப்பத்தி ஆறுங்களா?
ம் ம்
ஆமா.
முப்பத்தி ஆறை ஆறால டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சு கிடைக்குமா?
ம்.
ஆ ஆமா சார்.
ஆமாம் சார்.
ஸோ அந்த ஆறு இன்ச்சை வந்து இப்ப பாருங்க, நான் முக்கால் இன்ச்சு இந்த ஷோல்டர் ஸ்லோப் இந்த இடத்துல கொடுத்துருக்குறேன்.
ம் ம் ம்
ஆனா இப்ப நான் எடுக்க வேண்டிய அளவு வந்து இந்த இடம் தானே. அப்ப இந்த பாயிண்ட்ல இருந்து நான் ஆறு இன்ச்சு கொடுக்கணும்.
ம்
சார், அந்த ஷீட்டை கொஞ்சம் கேமரா கிட்ட இறக்குங்க சார். மேல இருக்கு, மேல இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு.
ஆ இப்போ
இப்ப தெரியுது.
ஓகே
ம், ஆமா.
சார் இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க.
கொஞ்சம் கூட இறக்கலாம்.
ஆ ஓகேங்க சார்.
ஓகே இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா நமக்கு இங்க ஷோல்டர் ஸ்லோப்பிங் வந்து அரை இன்ச்சு தான் இருக்கும்.
ம்.
இங்க முக்கால் இன்ச்சு கொடுத்துருப்போம். ஆனா இந்த இடத்துல நமக்கு எவ்வளவு கிடைக்குது?
Half inch.
Half inch கிடைக்குது.
ஆ
ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து தான் நீங்க என்ன பண்ணணும், செஸ்ட் டிவைடு பை சிக்ஸ் என்ற ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா நமக்கு இதுக்கு ஆம்கோலுடைய ஹைட்டு பிளஸ் செஸ்ட் லைனும் நமக்கு கிடைச்சிடும்.
Okay sir.
நீங்க இந்த இடத்துல இருந்து மார்க் பண்ணிட்டு இது கீழே இறக்கி ஆம்கோல் ரவுண்ட் செக் பண்ணிட்டு அதை சரியா வராம போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அப் அண்ட் டவுன் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும்.
ம்.
Okay sir.
So அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஷோல்டர் ஸ்லோப்பிங் கொடுத்துட்டு இதுலேருந்து chest divide by six formula use பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சு கிடைக்கிற இடத்துல செஸ்ட் லைனை மார்க் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
இது காமனா sir thirty six by சுடிதாருக்கு சுடிதாருக்கு இது காமனா sir divide by six chest divide by six.
மார்க் பண்ணி என்னம்மா? ஆமா, இது சுடிதாருக்கு இது common.
அது எந்த சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல.
சுடிதாருக்கு எந்த சைஸா இருந்தாலும் சுடிதாருக்கு இது வந்து நீங்க செஸ்ட் டிவைடட் பை சிக்ஸ் என்ற ஃபார்முலா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு கிடைச்சிடும் அது. ஓகேவா?
Okay sir.
So அப்புறம் இங்க என்ன பண்ண போறோம், இங்க ஆறு இன்ச்சு என்ன அதே ஆறு இன்ச்சு இந்த இடத்துல நாம வைக்கிறோம். இங்க நம்ம கழுத்து தள்ளி வச்சிருக்கிறோமா,
ஆமாம் சார்.
இந்த கால கால் இன்ச்சு தள்ளி வச்சிருக்கிறதுனால இப்போ மூணே கால் எந்த இடத்துல வருதோ அந்த பாயிண்ட்டையும் நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த இடத்துல உங்களுக்கு கிராஸ் பேக்கும் இந்த இடத்துல வந்துடும். சுருக்கமே இல்லாம இந்த இடம் உங்களுக்கு கிடைச்சிடும்.
சார் ஒவ்வொருத்தவங்க மூன்றரை இன்ச்சு ஷோல்டர் வைக்கிறாங்க இல்லைங்க சார், அது வந்து கரெக்டா இருக்குங்களா?
Okay sir.
இந்த இந்த சொல்றீங்களா?
சார் ஆமாம் சார், மூணு இன்ச்சு நாலு இன்ச்செல்லாம் வருமில்ல சார் ஷோல்ட்ரு.
அததாம்மா. இப்போ அவங்களுடைய சோல்டர் அளவும் பெருசா இருக்குமா?
அது வந்து கரெக்டா வருங்களாங்க சார்?
இப்போ அவங்க இப்போ நம்ம இது நார்மல் சோல்டர் பதினஞ்சுன்றது நார்மல், முப்பத்தாறு இன்ச்சு செஸ்ட் இருக்கிறவங்களுக்கு பதினஞ்சு இன்ச்சு சோல்டர் வர்றது சகஜம்.
சார் ஃபுல் ஷோல்டர் பதினஞ்சு இருக்கிறவங்களே வந்து மூன்றரை இன்ச்சு அளவு கொடுக்கறதுல வந்து மூன்றரை இன்ச்சு இருக்குங்க சார்.
ஆ அதுதான் ரெடிமேட்ல வரும்.
ரெடிமேட் இல்லைங்க சார், ஸ்டிச்சிங் சுடிதார் இது.
ஆ ஸ்டிச்சிங் சுடிதார் அதை தான் சொல்றேனே, இந்த சோல்டரை பொறுத்த வரைக்கும் இது கஸ்டமருடைய விருப்பம் தானே.
ஆ ஓகேங்க சார், ஓகே.
இந்த கஸ்டமர் என்ன கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாம கொடுக்கணுங்க. இப்போ நாம ரெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கோம்.
அதாங்க சார், அளவு எடுத்தேன் பதினஞ்சு வந்ததுங்க.
ஆ
ஆனா அவங்க வந்து உங்களுக்கு அளவு சுடிதார் கொடுத்ததுல வந்து மூன்றரை இன்ச் இருக்குங்க.
அததாம்மா. இப்ப அவங்க வந்து இப்ப இது எனக்கு கரெக்டா இருக்கு அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சோல்டர் செட் பண்ணணும்ல.
அப்ப அதாங்க சார், அப்ப நம்ம நெக்கு அதுக்கு எவ்வளவு வைக்கணுங்க சார்?
இப்ப இங்க ஏழரை இன்ச்சு வச்சிருக்கிற இடத்துல இப்ப நீங்க கழுத்து என்ன டீப் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி மைனஸ் பண்ண பின்னாடி மீதி எவ்வளவு இருக்கோ அதுல இப்ப மூன்றரை இன்ச்சு ரெடி அளவு வைக்கிறீங்க அப்படின்னா அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்க கொடுக்கணும் தானே.
ஆ நெக் அதாங்க சார், எனக்கு அதான் புரியல. நெக்கும் அதிகமா இருக்குது, ஷோல்டரும் அதிகமா கொடுத்துருக்காங்க.
ஆ
ஆனா அவங்களோட ரெடி அளவு வந்து ஃபுல் ஷோல்டர் வந்து பதினஞ்சு தான் இருக்குதுங்க.
ஆ
ஆ அதுதான், அது அவங்க கொடுத்த மாதிரி வைக்கிறது.
எப்படின்னே தெரியலைங்க சார்.
இல்ல, அதான் நான் சொல்றேன். இப்போ அவங்க கஸ்டமர் கொடுக்கும் போதே சோல்டர் இவ்வளவு வேணுமான்னு கேளுங்க.
ஆ ஓகேங்க சார்.
சோல்டர் கேட்டு பின்னாடி அவங்க நெக்கனுடைய டீப் எவ்வளவு வச்சிருக்காங்கன்றத பாருங்க.
ஆ ஓகேங்க சார்.
இப்போ பொதுவாகவே பிளவுஸ்ல வந்து நம்ம எட்டு இன்ச்சு ஒன்பது இன்ச்சு எல்லாம் யூஸ் பண்றோமா டீப் நெக்கு?
ஆமாங்க சார்.
ஆனா பிளவுஸ் சுடியில வந்து ஏழு இன்ச்சுன்றது டீப் நெக்கு தான்.
ஆமாங்க சார். ஆமா.
அப்போ எட்டு எட்டு இன்ச்சு மேக்சிமம் எட்டு இன்ச்சுக்கு மேல போக மாட்டாங்க.
ஆ ஓகேங்க சார்.
ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தானே இங்க மைனஸ் ஆகும்.
ஆமாங்க சார்.
ஸோ கஸ்டமர் என்ன கேட்டாலும் அதை வந்து நீங்க நீங்க பேசுறதுல தான் இருக்கு. இப்போ இது வந்து நீங்க மூன்று இன்ச்சு வச்சீங்கன்னா சுடி வந்து பர்ஃபெக்டா வராது. இதுக்கு இந்த பிள இந்த சுடிக்கு தேவையான அளவுக்கு நான் சோல்டர் வச்சு கொடுக்குறேன், நீங்க போட்டு பாருங்கன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ண பாருங்க. அப்படியே முடியலையா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த நெக்கனுடைய டீப்ல நீங்க சேஞ்ச் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது அந்த அளவு இந்த ஆட்டோமேட்டிக்கா இது வந்துடும்.
ஆ ஆ ஓகேங்க சார்.
ஓகேவா?
ஆ.
இப்போ அக்ராஸ் செஸ்டுடைய பாயிண்ட் எடுக்கணும். ஆறு இன்ச்சு ஆம்கோலுடைய ஹைட் இருக்கு, அதுல பாதி மூணு இன்ச்சு வரும். அதுல இருந்து கால் இன்ச்சு கீழே நம்ம எடுத்துக்கிறோமா? இது அக்ராஸினுடைய பாயிண்ட். நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்றோம், மார்பு சுற்றளவு மார்க் பண்ணோம், இடுப்பளவு மார்க் பண்ணோம், சீட் அளவு கீழே பாட்டம். ஸோ இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவுங்களா?
ஆமாம் சார்.
முப்பத்தி ஆறு நாலா டிவைட் பண்ணீங்கன்னா ஒன்பது இன்ச்சு வருமா?
ஆமாங்க.
ஸோ முதல்ல வந்து அந்த ஒன்பது இன்ச்சு இங்க மடிப்புலேருந்து வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஓகே
பிளஸ் நார்மல் சுடிதார் கேட்டாங்கன்னா பிளஸ் ஒன் இன்ச்சு நீங்க லூஸ் ஏஸ் அலவன்ஸ் கொடுத்துக்கலாம்.
ஓகே.
கேக்குதுங்களா?
கேட்குது சார்.
ஒருவேளை கொஞ்சம் ஃபிட்
சார் இன்னொருக்கா சொல்லுங்க சார்.
இப்போ மார்பு மார்பு chest divided by four, thirty six divided by four அப்படின்னா நைன் இன்ச்சு வருதுங்களா?
ம்.
பிளஸ் is allowance இதுல வந்து நீங்க நார்மல் சுடி கேட்டாங்கன்னா ஒரு இன்ச்சு வரைக்கும் நீங்க எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்.
Okay sir.
ஒருவேளை கொஞ்சம் ஃபிட்டா போடுறவங்களா இருந்தா நீங்க முக்கால் இன்ச்சு கொடுக்கலாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் போட் நெக்கு ஹை நெக் எல்லாம் போகும்போது உங்களுக்கு இதனுடைய அளவு வந்து சேஞ்ச் ஆகும்.
Okay sir.
இது நார்மலுக்கு மட்டும்தான் இது ஒரே ஒரு இன்ச்சு வரைக்கும் நீங்க லூஸ் கொடுக்க போறீங்க.
ம் ம்.
ஓகேவா? இப்போ இதை ஒரு இன்ச்சு லூஸ் கொடுத்துட்டு பின்னாடி இப்போ ஆம்கோல் நம்ம செட் பண்ணணும். ஸோ அந்த ஆம்கோல் செட் பண்ணும்போது நம்ம நார்மலா ஆம்கோல் ஸ்கேல வச்சு பண்றோமா?
ம்.
இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா ஒரு லைன் போட்டுக்கோங்க.
போட்டு இப்போ ஆம்கோல் செட் பண்ணுமா?
ஆமா சார்.
இப்போ ஆம்கோல் நமக்கு எவ்வளோ வரணும்?
ஒன்பது.
ஒம்பது.
ஒன்பது இல்லை, சாரி, மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு, ஒன்பது வரணும் தான். ஆனால் மார்பு சுற்றளவு இயற்கையாக நமக்கு எவ்வளோ வரும்? முப்பத்தி ஆறுக்கு நாலால் டிவைட் பண்ணோம்னா ஒரு இன்ச்சு மைனஸ், அப்போ எட்டு இன்ச்சு வருமா?
ஆமாம் சார்.
ஆமா சார்.
அந்த எட்டு இன்ச்சு வச்சுட்டு இந்த பாடி லூஸ் கொடுத்தது எக்ஸ்ட்ராவும் வரணும். அப்போ ஸ்லீவ்லையும் அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சு தான் ஸ்லீவ் கட் பண்ணணும்.
ம் சார், சுடிதாருக்கு மட்டும் எப்பவுமே ஆம்கோல் கொஞ்சம் ஃப்ரீயாக தானே சார் வைக்கணும்?
ஓகே சார்.
ஆமாம்மா, ஏன்னா இப்போ நமக்கு பிளவுஸ்னா ஓப்பன் இருக்கும், கழட்டி போடுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும்.
ம்
இப்போ சுடிதாருக்கு வந்து நம்ம மேலேருந்து கீழே தானே போட போகிறோம் அப்படியே.
ம் ம மலையாள மாற்றம்.
அப்போ நம்ம ஈஸியாக கழட்டி போடுறதுக்கு நமக்கு லூஸ் வைக்கணும்.
ம் ம்
அதுக்காக நம்ம வந்து is allowance அதிகமாக கொடுத்து வைப்போம்.
ஓகே சார். ஆம்கோலில் வந்து ஸ்லீவுக்கும் இதுக்கும் எச்சா வைக்கணும்.
ஆமாம். இப்போ
Excuse me sir, sorry sir, கொஞ்சம் ஹார்மோல் நீங்க வைக்க சொல்ல எனக்கு வீடியோ ஸ்டக் ஆயிடுச்சு, எனக்கு அது கேட்கவே முடியல.
என்னம்மா?
ஹார்மோல் லென்த் எடுத்தீங்க, ஹார்மோல் லென்த் எடுத்தீங்க இல்லையா?
ஆமாம்,
அது எடுக்க சொல்லி எனக்கு வீடியோ ஸ்டக் ஆகி நின்னுச்சு சார். எனக்கு இப்பதான் கொஞ்சம் கனெக்ட் ஆச்சு.
அதாவது உங்களுக்கு சர்வர் ப்ராப்ளம் இருந்தால் அந்த மாதிரி ஆகுமா? அந்த மாதிரி டைம்ல நீங்களே வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே எடுத்துக்கும்.
சரிங்க ஆ சரிங்க சார், சரிங்க.
சரியா?
சார், வீடியோ சென்ட் பண்ணுவீங்களா?
வீடியோ சென்ட் பண்ணுவோமா?
ஆ ஓகே
சார் இது ஆல்மோஸ்ட் பிளவுஸ் மெத்தடே வருதுல்ல சார், ஷோல்டர் பிடிக்கிறதெல்லாம்?
சேம் எல்லாம் பிளவுஸ் மெத்தட் தான் வரும்.
ஆ okay sir. அந்த ஹார்மோல் கூட பிளவுஸோட மெத்தட் தான்ல சார்?
ஆ இப்போ சேம் மெத்தட் தான் வரும். அதுதான் எப்பவுமே வந்து நாங்கள் இன்ஸ்டியூட்ல எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, ஒருத்தர் வந்து சுடிதார் கிளாஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்கள வந்து டைரக்டா பிளவுஸ் கிளாஸ்க்கு அட்டன் பண்ண வச்சிடுவோம். ஏன்னா பிளவுஸ் கத்துக்கிட்டாங்கன்னா சுடியெல்லாம் ஈஸியா வந்துடும்.
ஆ ஓகே சார்.
சேம் ஃபார்முலா தானே யூஸ் பண்ண போறோம்.
இப்போ பிளவுஸ் ஆமா சார்.
அந்த பேக் நெக் வச்சே நம்ம ஷோல்டர் கணக்கு பண்ணிக்கலாம்ல சார்? பிளவுஸ்ல நம்ம எப்படி பண்றோம் அதேதான்.
ஆமா, பே ஒரு பேக் நெக்கை பொறுத்து தான் ஷோல்டருடைய கணக்கே மாறும்.
ம் ம் ம்.
அது பிளவுஸ் ஆனாலும் சரி, சுடி ஆனாலும் சரி.
சரிங்க.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
இப்போ நம்ம இப்போ யாரோ கேட்டீங்களே இது மாதிரி இங்க ஆம்கோல் ஹைட் வைக்கும்போது ஸ்ட்ரக் ஆயிடுச்சுன்னு, அவங்களுக்கு இன்னொரு முறை கூட சொல்லிடுறேன்.
ஆமாங்க சார்.
செஸ்ட் டிவைடட் பை சிக்ஸ் என்ற ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆறு இன்ச்சு வருதுங்களா?
சரிங்க சார். ஆமா சார்.
அந்த ஆறு இன்ச்சு இந்த இந்த பாயிண்ட்ல இருந்து ஆறு இன்ச்சுக்கு இங்க மார்க் பண்ணிக்கோங்க.
மட்டும் கொஞ்சம்
சரிங்க சார்.
அதுல இருந்து நம்ம செஸ்ட் லைன் மார்க் பண்ணோம்.
சரிங்க சார்.
மார்க் பண்ணிட்டு மார்பு சுற்றளவு செஸ்ட் டிவைடட் பை ஃபோர், அதாவது முப்பத்தி ஆறு நாலா டிவைட் பண்ண ஒன்பது இன்ச்சு வருதுங்களா?
ஆமா சார்.
ஆமா சார்.
அந்த ஒன்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு நீங்க வேணும்னா ஆம்கோல் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட is allowance எவ்வளவு வேணும்ன்றதை நீங்களே செட் பண்ணிக்கலாம்.
ம்.
கஸ்டமர் லூஸ் கஸ்டமர் வந்து லூஸா போடக்கூடியவங்களா இருந்தா ஒன் இன்ச்சு வரைக்கும் கொடுக்கலாம்.
சரிங்க சார். ம் ம்.
கொஞ்சம் டைட்டா போடுறவங்களா இருந்தா நீங்க அதவே வந்து முக்கால் இன்ச்சை ரெடியூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார்.
இது வந்து நார்மல் சுடினுடைய ஃபார்முலா.
ஓகேங்க சார்.
அப்ப நமக்கு ஆம்கோல் எட்டு இன்ச்சு வரணும், பிளஸ் இங்க எக்ஸஸ் நம்ம எவ்வளவு வைக்கிறோமோ அதே அளவுக்கு ஸ்லீவ்லயும் வரணும்.
ம்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆம்கோல் செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்து எனக்கு கரெக்டாக எட்டு இன்ச்சு வருது. ப்ளஸ் ஒன் இன்ச்சு சேர்த்து நான் ஒன்பது இன்ச்சுக்கு வச்சிருக்கிறேன்னா.
ஓகேங்க சார்.
ஸோ இதுதான் ஃபார்முலா. சுடினுடைய எல்லா ப்ளவு சுடிக்கும் வந்து இதுதான் ஃபார்முலா வரும். இது வந்து நீங்கள் இங்கே வைக்கிற அளவை பொறுத்து அது மாறும்.
ஓ சரிங்க.
அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு இந்த கிளாஸ்ல கூட நான் வந்து ஜஸ்ட் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். டீப் நெக்கு யாரெல்லாம் கேட்குறாங்களோ, இப்போ ஏழு இன்ச்சு ஏழரை இன்ச்சு எட்டு இன்ச்சு வரைக்கும் டீப் நெக் கேட்பாங்க இல்லைங்களா?
ஆமா சார்.
அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் மிடில் செஸ்டுடைய அளவு எடுக்கணும். ஏன்னா டீப் நெக் போடுறவங்க தான் கொஞ்சம் நல்லா டைட்டாக போடணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா சார், ஒன்பது நெக் வரைக்கும் கேக்குறாங்க சார். பேக் சைடு வந்து ஒன்பது கேக்குறாங்க.
அது
பிளவுஸ்ல எப்படி கேக்குறாங்களோ அதே மெத்தட் கேக்குறாங்க. ஆனா ஃப்ரண்ட்ல ஆறு இன்ச்சு கேக்குறாங்க.
அதுதாம்மா, அது அது எவ்வளோ கேட்டாலும்
ம்.
இங்க டீப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா இங்க சோல்டர் வெளியே போக ஆரம்பிச்சிடுமா?
ஆமா சார்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மைனஸ் பண்ணி வைக்கிறோம்.
ஆமா சார்.
இங்க மைனஸ் பண்ணிட்டு ரெண்டாவது இங்க is அலவன்ஸை ரெடியூஸ் பண்ணணும். இல்லைன்னா இங்கேயும் நமக்கு லூஸ் அதிகமா வந்துடும். ஸோ அப்ப நம்ம அடுத்த கட்டிங்ல அதை தான் பார்க்க போறோம். டீப் நெக் கேட்கறவங்களுக்கு மிடில் செஸ்ட் வந்தா அந்த கட்டிங் எப்படி போடணுன்றதை அதில் பார்க்க போறோம்.
ஓகே ஓகேங்க சார்.
ஓகேவா?
ஓகேங்க சார்.
இப்போ நம்ம armhole round plus chest line mark பண்ணிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்காக சுடிக்கெல்லாம் பிளவுஸ்க்கு மாதிரி ஒன்றரை இன்ச்சு விடாதீங்க, ஒன்னே கால் போதுமானது.
சரிங்க சார்.
ஆனால் நம்மளும் கேட்பாங்க, நான் கொஞ்சம் திடீர்னு குண்டாயிட்டேன்னு என்ன பண்றது, எனக்கு கொஞ்சம் சேர்த்து வைங்கன்னு வாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களுக்கு தான் அது பிரச்சனையா மாறும். ஸோ அப்போ
ஆமா சார், சுருட்டுன மாதிரி ஆயிடுது.
என்னம்மா?
சுருட்டுன மாதிரி ஆயிடுது சார். எக்ஸசா நம்ம அளவு விட்டோம்னா சுருட்டுன மாதிரி ஆயிடுது.
ஆமா, சுருட்டின மாதிரி ஆயிடும், ஃபினிஷிங் நல்லா வராது, ஃபினிஷிங் நல்லா வராது.
ஷேப்பிங் வர மாட்டேங்குது. ஆமா சார், ஷேப்பிங் வர மாட்டேங்குது. ஸ்ட்ரீட் வந்து பய- இதுவா அப்போ செஸ்ட் அந்த குறுகுன மாதிரி ஆயிடுது.
ஆமா ஆமா, அதனால நீங்க வந்து ஒன்னே காலுக்கு மேல கொடுக்காதீங்க.
ஓகேங்க சார்.
இப்ப அதே மாதிரி இடுப்பு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பளவு நாலா டிவைட் பண்ணீங்கன்னா எட்டு இன்ச்சு வருமா?
ஆமா சார்.
ஸோ அந்த எட்டு இன்ச்சு எங்கேயும் நீங்க என்ன பண்றீங்க, மார்க்கிங் பண்ணிக்கோங்க. பிளஸ் இது நார்மல் சுடின்றதுனால இங்க ஒரு இன்ச்சு கொடுத்த மாதிரி இங்கேயும் ஒரு இன்ச்சு கொடுத்துக்கோங்க.
ஓகேங்க
ஓகேவா?
ஓகேங்க சார்.
அடுத்தது சீட் அளவு. இப்ப சீட்டினுடைய டிஃபரெண்ட் பாத்தீங்கன்னா இடுப்புக்கும், அதாவது இப்ப இடுப்பு அளவு முப்பத்தி ரெண்டு இருக்கா?
ஆமா சார்.
எப்பவுமே வந்து சீட்டு இதுல இதுல இருந்து எப்படி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு ஆறு இன்ச்சு பிளஸ்ல இருப்பாங்க.
ஆறு இன்ச் பிளஸ்ங்களா?
ஆறு இன்ச்சு பிளஸ்ல இருப்பாங்க. அப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இடுப்பளவு அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு வரைக்கும் இடுப்பு சீட் அளவு இருப்பாங்க. ஒருவேளை ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கூடுதலா வரும். ஒருவேளை நீங்க சீட் அளவு எடுக்கல அப்படின்னா இந்த மாதிரி கணக்கிட்டு நீங்க என்ன செய்யலாம், வெட்டிடலாம்.
சரிங்க. Okay sir.
ஆனா நீங்க பர்ஃபெக்டா அளவு எடுத்தா மட்டும்தான் நீங்க இதை வந்து கரெக்டா கணிச்சு நீங்க டிவைட் பண்ணி ஒரு சுடியை வந்து நீங்க பர்ஃபெக்டா தைக்க முடியும். அப்போ இதுல வந்து எப்பவுமே நேரடி அளவுகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுடியை பொறுத்த வரைக்கும் நேரடி அளவு நீங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு பர்ஃபெக்டான டைலரை பார்க்க முடியாது. ஓகேவா?
ஓகேங்க சார்.
ஸோ அடுத்தது சீட் அளவு முப்பத்தி எட்டு இன்ச்சு சீட் அளவு. முப்பத்தி எட்டை நாலா டிவைட் பண்ணீங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு வருங்களா?
ஆமாங்க சார்.
ஆமா சார்.
ஒன்பதரை இன்ச்சு இங்க மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்பதரை இன்ச்சு மார்க் பண்ண பின்னாடி அடுத்தது இங்கேயும் நீங்க என்ன பண்ணலாம், ஒரு இன்ச்சு கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா நார்மல் சுடிக்கெல்லாம் நீங்க முக்கால் இன்ச்சு கொடுத்தா போதும்.
இங்க.
சரிங்களா?
ஓகேங்க சார்.
பிளஸ் முக்கால் இன்ச்சு. இப்போ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், ஸ்ட்ரைட்டா மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு அதே மாதிரி மார்க்கிங் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இங்க எவ்வளவு கொடுத்துருக்குறோம், ஒன்னே கால் ஒன்னே கால் இன்ச்சு கொடுத்துருக்குறோமா?
ஆமாங்க சார்.
அந்த ஒன்னே கால் ஒன்னே கால் இன்ச்சு நீங்க இங்கேயும் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் இங்க பாட்டம் வரும். இப்போ இப்போ நம்ம இன்னும் வந்து நெக்கெல்லாம் ஃபினிஷிங் பண்ணல. ஓகேவா? இன்னும் ஃப்ரண்ட் நெக்கெல்லாம் பார்க்கல. நெக்கினுடைய என்ன ஷேப் வேணுன்றது நம்ம ஃபினிஷிங் பண்ணல. சைடு அப்படியே இந்த சைட்லையும் கொண்டு வந்துடுறோம். இப்போ இங்க வைக்கும் போது நம்ம இங்க எவ்வளவு வச்சிருக்கிறோம், ஒன்பதரை பிளஸ் முக்கால் இன்ச்சு சேர்த்து பத்தே கால் இன்ச்சுக்கு வச்சிருக்கிறோமா?
ஒன்பதரை. ஆமாம் சார்.
அந்த பத்தே கால் இன்ச்சு அப்படியே டைரக்டா இங்க மார்க் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க.
பிளஸ் இங்க வந்து என்ன பண்றீங்கன்னா நார்மல் சுடி அப்படின்னா நீங்க ஒரு இன்ச்சு வரைக்கும் கொடுக்கலாம். ரொம்ப அதிகமா கொடுத்தாலும் நமக்கு சைடு பினிஷிங் நல்லா வராது. கேக்குதுங்களா?
கேக்குதுங்க சார்.
ஸோ சைடு பினிஷிங் நல்லா வரணும் அப்படின்னா சீட் அளவுல நீங்க என்ன அளவு வச்சிருக்கீங்களோ அதை விட ஒரு இன்ச்சு சேர்த்து வைங்க, அது கரெக்டா வரும். ஸோ இந்த லைனும் நம்ம போட்டுக்கலாம்.
சார் ஒரு சின்ன டவுட் சார்.
சொல்லுங்க.
இல்ல சார், இப்ப வந்து நம்ம ஹிப்போட அளவு தேர்ட்டி டூன்னு சொல்லி வச்சோம் இல்லைங்களா? நேரடி அளவு எடுக்க சொல்ல சொல்றேன். அவங்களுக்கு ஆஹ், தொப்பை அதிகமா இருந்துச்சுன்னா அப்ப என்ன சார் பண்ண முடியும் அவங்களுக்கு?
அந்த கட்டிங் மாறும் இல்ல?
இப்போ தொப்பை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மிடில் செஸ்டுடைய அளவு நம்ம பார்க்கணும்ல,
ஓ சரிங்க சார். ஏன்னா அவங்களுக்கு தொ- தொப்பை வந்தோடனே சீட் ஆனா டைட்டா ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது அவங்களுக்கு.
கண்டிப்பாக வரும். அந்த ப்ராப்ளம் எல்லாம் வரும்.
ஆ
அது அடுத்தடுத்த கட்டிங்கில் வரும் உங்களுக்கு.
ஓகேங்க சார். ஓகேங்க.
இது நார்மல். அதாவது இன்னைக்கு demo class நான் சும்மா ஏதோ ஒரு அறிமுகம் மட்டும் பண்ணாமல் ஒரு கட்டிங் போட்டுடலாம்னா போட்டுட்டு இருக்கிறேன்.
சரிங்க சார்.
ஓகேங்களா? அந்த அடுத்தடுத்த கிளாஸ்ல அதெல்லாம் பார்க்க போகிறோம்.
சரிங்க சார். சரிங்க.
ஓகேவா? ஸோ இங்கே வந்து இங்கே ஒன்னே கால் இன்ச்சு கொடுத்துருக்குறோம். இங்கே ஃபார்மாலிட்டி நீங்கள் அதே ஒன்னே கால் இன்ச்சு கொடுத்துக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம மடித்து தைக்கிற எவ்வளவுக்கு எவ்வளோ மடித்து தைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் இங்கே கட்டிங் பண்ணால் போதும். இப்போ இதை வந்து நம்ம இங்கே மடிச்சு சைடு வந்து ஸ்பிளிட் ஓப்பன் மடித்து தைக்கிறோம் இல்லைங்களா,
ஆமாங்க சார்.
அது வந்து அதிகபட்சமாக நீங்கள் முக்கால் இன்ச்சு கொடுத்தா போதும்.
ம்
ஸோ இவ்வளோதான் நம்மளால் மடிக்க முடியும். ரொம்பவும் கொடுத்தீங்கன்னா மடித்தா அது ஒரு மாதிரி முறுக்கல் நிறைய வரும். அப்போ ஃபினிஷிங் நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி ஸ்டிச்சிங்காக இது ஒரு முக்கால் இன்ச்சு கொடுத்தாவே போதுமானது. ஓகேவா?
ஓகேங்க சார்.
ஸோ அதே நேரத்தில் நீங்கள் இன்னொரு வேலை செய்யணும். இப்போ லைனிங் கட் பண்ணுறீங்க அப்படின்னா லைனிங் கட் பண்ணும்போது இந்த பாகத்தில் என்ன பண்ணும், எப்போ நமக்கு சோல்டர் இறங்குறதா இருந்தாலும் இந்த சைடு தான் ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் நம்ம காட்டும். சரிங்களா? கேக்குதா?
ஆ கேக்குதுங்க சார்.
ஸோ அதனால என்ன பண்ணணும்னா இந்த சைடு ஷேப்பு கொஞ்சம் எடுத்து விட்டுறணும். எப்பவுமே வந்து இது மாதிரி வந்து லைட்டாக இந்த ஷேப்பை எடுத்து விட்டீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு வரைக்கும் எடுத்தால் போதுமானது.
ஓகேங்க சார்.
இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா நமக்கு நீட்டாக இருக்கும், சொல்லி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் வரைகிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கடைகளில் இந்த மாதிரி ஸ்கேல் எல்லாம் கிடைக்குது. நம்ம நார்மலாக பேண்ட் ஸ்கேலுக்கு வாங்குறோம், அந்த ஸ்கேல் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ நார்மல் கட்டிங்கன்றதுனால நான் சாதாரண ஸ்கேலை வச்சு போட்டு நிற்கிறேன்.
ம்
ஒருவேளை புதுசாக வரைகிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
சரிங்களா? இது உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக காட்டிடும். எந்த இடத்துக்கு நம்ம ஷேப் வரணுமோ அதை அப்படியே கொண்டு போய் காட்டும். ஸோ இதெல்லாம் மிடில் செஸ்ட் வரும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு மிடில் செஸ்ட் அளவு பார்க்கும்போது. சரிங்களா?
ஓகேங்க சார்.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே செய்ய வேண்டியது, இப்போ நம்ம பேக் நெக்கு நமக்கு எந்த மாதிரி கழுத்து வேணுமோ அந்த மாதிரி எடுக்கணும். இப்போ நான் ரவுண்ட் நெக்கை எடுக்கிறேன். இதில் வந்து ரவுண்ட் நெக்கை எடுத்துக்கிறேன். நார்மலாக இங்கே கட்டிங்கு பேக் க்ளோஸ். ஓகேவா?